ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? எபிசோட் பார்த்தீங்களா? ஆக்சுவலாக நான் ஃபன்னாக ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு ப்ரோமோ பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்தது. இது என்ன மாமா மச்சான் சண்டை வந்து ஸ்கிரிப்ட் எழுதி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஆடியன்ஸை ஃபுல் ஆக்கிறதுக்கு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த சேரை தூக்கி போட்டது அதெல்லாம் ஓவர் சீனாக தான் எனக்கு இருந்தது. எதுக்குப்பா இப்படி வாங்குகிற சம்பளத்துக்கு மேலே ரொம்ப கஷ்டப்பட்டு கத்துறீங்க ஹோஸ்ட்டு சார் அப்படின்னு தான் கேட்கணும் போல் இருந்துச்சு. நான் ரொம்ப ஃபன்னாக ஆரம்பிக்கணும்னு தான் நினச்சேன். அப்புறம் திவ்யா சாண்ட்ரா வந்து ப்ரொமோவில் பார்த்து அந்த மாதிரி வக்கீல் அப்படிலாம் கேட்டதெல்லாம் ஓவர் சீன், நீங்கள் டிஆர்பிக்கு தான் பண்ணுறீங்கன்றது பச்சையாக தெரிஞ்சுது. இதெல்லாம் ஓகே. ஆனால் அதெல்லாம் மீறி பார்வை அடிக்கலைன்னா உங்களுக்கு டிஆர்பியே ஏறாதுன்னு கேவலமாக ஒரு வேலை பண்ணாங்கல்ல, அப்போ தாங்க எனக்கு செம்ம காண்டாச்சு. அது எப்படிங்க நீங்கள் எந்த விஷயம்னாலும் அது பாரு கிட்டேருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க. ஏன் கனி அங்கே ஒன்றுமே பண்ணலையா? விக்ரம் பின்னாடி பேசவே இல்லையா? எஃப்ஜே அவ்வளோ பேசுகிறானே பின்னாடி, வியானை கூட உட்காந்து அசிங்கமாக அவன் வந்துட்டு முதல்ல ஆதிரையாச்சு, அதுக்கப்புறம் ரம்யாவாச்சு, திவ்யா நடுவில் ஸ்மோக்கிங் ரூமில் ஆச்சு, இப்போ வந்து வியானா கூட ஒன்று பண்ணிட்டு இருக்கான். எனக்கு புரியல அதெல்லாம். நீ அதுவும் அப்பட்டமாக ஒரு ஷோ நடக்கும்போது அவன் எகிரிட்டு எகிரிட்டு வரான். சபரி வந்து கைப்பிடிச்சி இரு இரு இருன்றாங்க, நம்மளுக்கே தெரியுதாங்க. அப்போது கண்ணுக்கு முன்னாடி பிளாஸ்மாவில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்க விஜேஷ்க்கு அது தெரியலையா? அப்போ அந்த பொண்ணு துள்ளுச்சுன்னு வேணால் அந்த வார்த்தையை வேணால் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை துள்ளுனது உண்மை தானே. அந்த உண்மையை அந்த பொண்ணு சொல்லுச்சுன்னு உங்களுக்கு குத்துச்சா? கொஞ்சம் விட்டுருந்தா அவன் எழுந்து வந்து அடிச்சிருப்பான் பிரச்சனை. இல்லை விக்ரம் அந்த இடத்துக்கு போகும்போது பக்கத்தில் இருக்க விக்ரம் வந்துட்டு அங்கே மாறணுங்கிறது அப்படி இருக்குன்னா விக்ரம் எதுவுமே பேசலையா? ஓகே, பிரஜன் பேசினது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். அவன் வந்துட்டு அந்த ஃபேமிலி இழுத்து பேசியிருக்கூடாது, செஞ்சிருக்கூடாது. அதை விட டபுள் மடங்கு சாண்ட்ரா பேசினாங்க. விக்ரமை வந்து அங்கே ரெஸ்ட் ரூம் கூப்பிட்டு போய் திவ்யா வந்து கூப்பிட்டு கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வாவல அப்படின்லாம் சொன்னதெல்லாம் சாண்ட்ரா அவ்வளோ பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அவங்க பேசின அந்த ஐ லோகோவை மட்டும் நீங்கள் பிடிச்சிட்டு பேசுனீங்க. அது வந்து பிக் பாஸை ரெஸ்பெக்ட் பண்ணோங்கிறது ஓகே. எங்களுக்கு இந்த சீசனில் பிக் பாஸ் மேலே மட்டும் இல்லை, ஹோஸ்ட் மேலேயும் ரெஸ்பெக்ட் போயிடுச்சு, பிக் பாஸ் மேலேயும் போயிடுச்சு, பெரிய பெரிய ரிவ்யூவர்ஸ் மேலேயும் போயிடுச்சு. நீங்கள் ஒன் சைடாகவே ஷோவை கொண்டு போகிற பட்சத்தில் அது என்னங்க அந்த பொண்ணு அப்படி என்னங்க உங்களுக்கு பண்ணுச்சு? அந்த பொண்ணு 2 வாரமாக சட்டிலாக இருக்கிறேன், என் கேமை வந்துட்டு நான் இப்படி வந்துட்டு பண்ண போகிறேன், ரொம்ப வந்து 4 வாரமாக புரிஞ்சுக்காமல் ஆடிட்டேன், இல்லைன்னா அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருந்தது, இப்போ வந்து நான் இப்போ இப்படி ஆடலான்னு இருக்கேன்னு ஒரு விஷயம் பண்ணுது. அது ஷோவை காம தானே கொண்டு போகுது. போரிங்காக கொண்டு போனாலும் உங்களுக்கு காம தானே போகுது, சண்டை சச்சரவு இல்லாமல் சமாதானமாக தானே போகுது. அப்புறம் உங்களுக்கு குத்துது கொடையுது. இப்போ அந்த பொண்ணு திருப்பி அந்த லோன்லினஸ்க்கு போய் கொண்டு போய் அந்த பொண்ணுக்கு இருக்க அந்த எமோஷ்னல் சப்போர்ட்டாக வந்து சாண்ட்ரா, திவ்யா, பிரஜனையும் வந்து அவளுக்கு எதிராக திருப்பி விட்டு பாரு சொன்ன மாதிரி தான் அந்த பஸ்ஸு இப்போ ஏன் இப்போ வண்டி என் பக்கம் திருப்பி விட்றாதீங்க சார் அந்த பொண்ணு கெஞ்சுது, லிட்ரலாக கெஞ்சுது. அந்த பொண்ணு நீங்கள் பேசவே விடலை. அப்பயும் நீங்கள் அந்த பொண்ணை நக்கல் எடுக்கிறீங்க. ஒரு ஹோஸ்ட்டாக இல்லை, ஒரு மனுஷனாக கூட உங்கள் மரியாதையை நீங்கள் கெடுத்துக்கிட்டீங்க சார். போன வீடியோவில் நான் சொன்னது ஹோஸ்ட்டாக தான் உங்கள் மரியாதையை கெடுத்துட்டீங்கன்னு சொன்னேன். இப்போ நான் சொல்கிறேன், ஒரு மனுஷனாகவே உங்கள் மரியாதை போயிடுச்சு சார். ஒரு பொண்ணை பேச விடாத இடத்துல, ஒரு பொண்ணை மட்டும் கார்னர் பண்ணுற இடத்துல, ஒரு பொண்ணை மட்டும் நீங்கள் வந்துட்டு டிப்பிக்கலாக அவளை இன்சல்ட் பண்ணுற இடத்துல, ஒரு ஷோவில் நீங்களுமே பக்கா ஒரு மேல் சாவனிஸ்ட்டுங்கிறதையோ, பக்கா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொண்ணு முன்னுக்கு வர்றதை பொறுத்துக்க முடியாத ஒரு ஹோஸ்ட்டுங்கிறதையோ, ஒரு நியூட்ரல் பர்சனே இல்லாத, என்ன சொல்கிறது, உங்கள் ஹீரோயிசம்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்க விஷயத்த ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு ஷோவில், அதுவும் ஒரு ஹோஸ்ட்டாக காட்டுற இடத்துல நீங்கள் ஒரு மனுஷனாகவே தோற்று போயிட்டீங்க சார். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் எவ்வளோ கோவம் பிரஜன் தப்பே பண்ணியிருக்கட்டும் சார், அதை விட ஜாஸ்தி சாண்ட்ரா பண்ணாங்க, ஓகேங்களா? ஆனால் நீங்கள் பிரஜனை மட்டும் கார்னர் பண்ணீங்க. சரி, பிரஜன் பேசுனது தப்பு தானே, இல்லைன்னு சொல்ல, அதை விட ஜாஸ்தி வார்த்தையாக அது என்னது வெட்டிடுவேன்னு சொன்னது, அடிச்சுட்டு வெளில போயிடுவேன்னு சொன்னது, அப்படி இப்படின்னு எஃப்ஜேலாம் பேசும்போது நீங்கள் இவ்வளோ ஹாஷாக தான் சார் ஒரு எபிசோட் ஃபுல்லாக அதை பேசுனீங்களா சார்? பிரஜனை பேசின மாதிரி சார். இதே பிரஜன் வந்து பார்வையும் பேசியிருக்காரு சார். பாய்சன் வச்சிடுவேன்னு சொல்லியிருக்காரு, மார்க் பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு பொண்ணாக வந்து அக்காவை தங்கச்சியை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி வந்து அந்த மார்க் பண்ண வீடியோலாம் நீங்கள் 1 ஹவரில் காட்டலை. லைவ்ல அவர் வந்து அவன் உட்காந்து பண்ணது அந்த பாடி ஷேமிங் மாதிரி அது இருக்கும். லிட்ரலாக பிளாஸ்மாவில் உட்காந்து பண்ணியிருப்பான், ரைட்டா? இதே பிரஜன் அப்போ எங்கே சார் போனீங்க நீங்கள்? அப்போ எங்கே சார் போச்சு உங்கள் வாய்? ஏன் இன்றைக்கி இந்த வீக்கெண்டு எபிசோடு நீங்கள் வந்து அட்ரஸ் பண்ணுறீங்களே, இதே வீக்லி டாஸ்கில் தான் அந்த பார்வை நீங்கள் பேச விடாத இடத்துல நீங்கள் விக்கல்ஸை தூக்கி வைக்கணும்னு ஒன்று பண்ணுறீங்களே. விக்கல்ஸா வக்ர விக்ரம் தான் அவளை நான் சொல்லுவேன், வன்மம் பிடிச்ச விக்ரம் தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டஸ்டன்ட் கிட்ட தான் உங்களால் உங்கள் ரைட்ஸையோ உங்கள் ரூல்ஸையோ பேச முடியும். ரிவ்யூவர்ஸ் நாங்கள் வந்து பேசினா உங்களால் அதை கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது, ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த வக்கல்ஸ் விக்ரம், ஓகே, அந்த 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 நீங்கள் ஆனோட வார்த்தையை விடுறீங்களே, வக்கு இருக்கா வக்கு இருக்கான்னு, அது ஒரு ஹோஸ்ட்டு சொல்கிற வார்த்தையா சார்? திவாகரை பார்த்தா அதை தான் கேட்டீங்க. இப்போ நீங்கள் அதே வார்த்தையை சபரியை பார்த்து கேட்டுறீங்களா சார்? விக்ரமை பார்த்து கேளுங்க சார். அதே விக்ரமை வக்ரம்னு சொன்னதுக்கு எங்கள் பார்வை சாரி கேட்க வச்சுங்க, இல்லை தப்புன்னு சொன்னீங்கல்ல, அதே வக்ர விக்ரமை நாங்கள் சொல்கிறோம் கேட்டு உங்களுக்கு எப்படி அந்த பொண்ணை வந்துட்டு விளக்குமாறுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன சார் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேளுங்க. சபரியை போய் என்ன வக்கு இருக்குன்னு கேளுங்க. எதுக்குன்னு சொல்லட்டுமா? அவனை வந்து உன்னை யாருக்குமே இந்த வீட்டில் பிடிக்காது பார்வதி அப்படின்னு, யாருக்குமே உன்னை பிடிக்கல பார்வதி அப்படின்னு சொன்னால அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு உனக்கு என்ன வக்கு இருக்குது சபரி அப்படின்னு கேளுங்க, ஓகேவா? அப்போது நீங்கள் அந்த வக்கு இருக்குது இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் வந்து ஜென்யூன் ஆவீங்க, உங்களுக்கு மேலே நிஜமாகவே ரெஸ்பெக்ட்.